மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய செய்திகளை பார்க்கறதுக்கு முன்னால உலக செய்திகளை எல்லாம் நீங்க பதிவேற்றம் செய்யலாமே அப்படின்னு சொல்லி எங்களுடைய உறவுகள் வேண்டிக் கொண்டதுக்கு இணங்க அதுக்கென ஒரு தனியான யூடியூப் சேனல் ஒன்றை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். மீசான் டைம் என்ற பேரில் உலக செய்திகளை யாரெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். இதனுடைய லிங்கை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுவோம், பார்த்துக் கொள்ளலாம். நீங்க தருகின்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம். kehelbaddara பத்மையுடைய வாக்குமூலத்துல சொல்லப்பட்ட விஷயம்தான் வந்து 40 லட்சம் ரூபாய் முதலீடு செய்து ஒரு வாடகை வீட்டுல நுவரெலியால ரசாயனம் கலந்த ஐஸ் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்கின்ற ஒரு ஃபேக்டரியை தான் நடத்தி வருவதாக சொல்லியிருந்தாரு. 40 லட்சத்துக்கெல்லாம் இங்க தொழில் செய்ய முடியுமா? இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே, இது கொஞ்சம் துருவி ஆராயலாம் அப்படின்னு சொல்லி ஏஎஸ்பி உலுகொலையிட கண்காணிப்பு கீழே தலைமையில இந்த விசாரணை நடக்குது. அவருக்கு கீழே விசாரிக்கப்படுறவங்கள 2 பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெகோ சமன் மற்றும் தெம்பலி லஹிரு. இவங்களோட விசாரணை அவரை தான் கையில் எடுத்திருக்கிறாரு. இவர் என்ன பண்ணாரு, இதை தேடணுமே பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி பெகோ சமன்ட்ட விசாரணையை ஆரம்பிச்சாரு. இது சம்பந்தமாக தேட ஆரம்பிச்சு இவர் வந்து சில சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்தாரு. இந்த காட்சியெல்லாம் கொண்டு வந்து பெகோ சமன்ட்ட கேட்டாரு, தம்பி இது எல்லாம் என்ன, ஏதோ ஒரு சாமான் கொண்டு போற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே தான் உடனடியாக பெகோ சமன் வாய் திறக்க ஆரம்பிச்சாரு. சொல்லாட்டி பிரச்சனையாகிரும் அப்படின்றதுனால எல்லாத்தையும் கொட்டி தீக்க ஆரம்பிச்சாரு. இவர் வந்து மித்தனிய பகுதிக்கு கொண்டு போய் இடங்களை காட்ட சொன்னாங்க. இந்த குறித்த ஃபேக்டரிக்காக வந்து 250 கோடி பொறுமதியான ரசாயனங்கள் நாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டதாக அவர் வாக்குமூலத்தில் சொன்னது மட்டுமல்ல, இந்த சாமான பத்திரமாக பதுக்கி வைக்கிறதுக்கு பல்வேறு இடங்கள்ல வந்து குழி தோண்டி புதைக்கப்பட்டதாகவும் அவர் சொன்னதுக்கு என்னங்க, நேற்றைய தினம் குறித்த ரசாயனங்கள் வந்து தோண்டி கைப்பற்றப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 5 டன் என்றும் சொல்லப்படுது. இதனுடைய பொறுமதி 250 கோடிக்கும் அதிகம் என்றும் சொல்லப்படுது. இப்போது ஏஎஸ்பி ஒலுகொல அவங்க இந்த விசாரணைகளை மேற்கொள்வதாக தெரிய வருது. இந்த காணி யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான முன்னாள் ஒரு அமைச்சருடைய செயலாளருடைய சகோதரருடைய காணி. இப்பதான் இந்த நெட்வொர்க்கில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருது. எனவே சகோதரருக்கு தொடர்பா, இல்ல செக்ரட்டரிக்கு தொடர்பா, இல்ல அமைச்சருக்கே தொடர்பா அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கு. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம், இதுக்கு பின்னால் இருந்த அரசியல்வாதிகள் யாரு அப்படின்னு ஒரு விஷயம் நிச்சயமாக வெளிக்கொணரப்படும் பட்சத்தில் மக்கள் புரிந்து கொள்வாங்க நம்மளுடைய அரசியல்வாதிகள் என்ன ஒரு கலாச்சாரத்துல வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. இலங்கை வரலாறுல இப்படியான ஒரு தொழிற்பட்டறை ஆரம்பிக்கப்பட்டதுன்னு வந்து kehelbaddara தான் அந்த வரலாறுக்கு சொந்தக்காரராக இருக்கிறாங்க. இதுக்கு முதல் ஆங்காங்கே சில சில சம்பவங்கள் நடந்ததாக சொல்லப்படுது. யாழ்ப்பாணத்திலையும் இது போன்ற ரசாயன போதைப்பொருள் உற்பத்தி செய்கின்ற ஒரு விடயம் கண்டுபிடிக்கப்பட்டதும், அதே போல மோதர பிரதேசத்துல ஒரு இன்ஜினியர் இந்த வேலையை செஞ்சு அவரும் கைதானாரு. அது மட்டுமல்ல, இந்த கெமிக்கல் சார்ந்த இந்த போதைப் பொருள் ரொம்ப ஆபத்தானது. எனவே இரண்டு இளைஞர்கள் அவங்களோட வீட்டில் வச்சு இதை உற்பத்தி செய்ய முற்பட்ட போதும் அந்த கெமிக்கல்ல கலவையில ஏதோ ஒரு வாயு வெளியே வந்து இரண்டு பேரும் இறந்து போன சம்பவம் பிரேத பரிசோதனையில இதுதான் காரணம் என்ற ஒரு விஷயம் தெரிய வந்தது. ரொம்ப ஆபத்தான ஒரு விடயம். kehelbaddara Padma பார்த்திருப்பாரு, நாடு பொருளாதார ரீதியாக வீழ்ந்திருக்குது, உற்பத்தி பொருட்கள் கிடையாது, டொலர்ஸ் வரதுக்கான வழிகள் கிடையாது, நம்மளாவது நாட்டுக்கு உதவி செய்வோமே அப்படின்னு நினைச்சு அவர் இந்த ஒரு வேலையை செஞ்சிருக்காரா என்னவோ தெரியல. அப்படி சொன்னாலும் சொல்வதற்கான வாய்ப்பு உண்டு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரையும் தனித்தனியை வச்சு விசாரணை நடத்துறதுல இவன் எதை சொன்னான், எதை அமுக்கினான், எதை மறைச்சான், இதை சொன்னானா அதை சொன்னானா, பல்வேறு விஷயங்கள் இப்போ இவங்களுக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிருக்குது. ஆளுக்கால் மாட்டி கொடுப்பதற்கும் ஆளுக்கால் பழி போடுவதற்குமான விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இது இப்ப ஆரம்பிச்சதல்ல, இந்தோனேசியால கைது செய்த போதே அந்த ஒரு படலம் ஆரம்பிச்சாச்சு. ஏஎஸ்பி ஒலுகொல அவங்களும் ஜெயசுந்தரவும் இந்தோனேசியாவுக்கு போயாச்சு. உடனடியாக இவங்களுக்கு தகவல் கிடைக்குது, இப்படி ஒரு டீம் வந்திருக்குது, கைது செய்யப்படுறாங்கன்னு. உடனடியாக இவங்க இருந்த வீட்டில் இருந்து உடனே ஷிஃப்ட் ஆகுறாங்க ஒரு 8 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற இன்னொரு இடத்துக்கு. ஆனா என்ன, இந்த 8 கிலோமீட்டர் தாண்டி இருந்த வீட்டுக்கு 800 கிலோமீட்டர் சுத்தினாங்க. ஏதோ ஒரு வகையில இவங்களை திசையை திருப்பணும், இவங்களை திசையை திருப்பணும், இவங்க வேற தூர இடங்களுக்கு போயிருக்காங்கன்னு ஒரு பிம்பத்தை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லி. என்னதான் இருந்தாலும் போனவங்க வேட்டையாடுறதுல குறியா இருந்தாங்க. மோப்பம் பிடிச்சி அவங்க போய் சேர்ந்த வீட்டுக்கே சேர்ந்தாங்க. உடனடியாக ஏஎஸ்பி ஒலுகொல அவங்க கதவை தட்டின நேரம் கதவை திறந்தது கொமாண்டோ சலிந்த. கொமாண்டோ சலிந்தக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. உடனடியாக சுதாகரிச்சு கொண்டாரு, ஏஎஸ்பி ஒலுகொல தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை. உடனடியாக ஜெயசுந்தர சேரும் உள்ளுக்கு போனாங்க. இந்தோனேசியா போலீசாரும் உள்ளுக்கு போனோடனே kehelbaddara Padma குசின்ல கோழி இறைச்சி சமைச்சிட்டு இருந்தாராம். உடனடியாக குழம்பி போன கொமாண்டோ சலிந்து ஏச ஆரம்பிச்சிருக்கிறாரு kehelbaddara பத்மைக்கு, நீ செஞ்ச வேலையால தான், உண்ட வாயால தான் இந்த சீன் நடந்தது, இப்ப நம்மளை அள்ளிட்டு போறாங்க கூண்டோட அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிச்சிருக்கிறாரு. சார் லிண்டன் டி சில்வாவை ஏசினதுனால தான் இந்த நிலைமை வந்திருக்குது அப்படின்னு சொன்ன உடனே kehelbaddara Padma உடனே கேட்டுக்கிறார், சார் அதுக்காகத்தான் எங்களை தேடி வந்தீங்களா, கைது செய்ய வந்தீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல அதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு பிளஸ் நிறைய என்னென்ன வேலை இருக்குது என்பது தெரிய வருது. உடனே அவளுக்குள்ள மிகப்பெரிய ஒரு குழப்பம் உண்டாது. நீ தான் செஞ்சாய், அவன் தான் செஞ்சான், அப்படி இப்படின்னு சொல்லி. உடனே kehelbaddara Padma சொல்லிக்கிறாரு, சார் நான் வந்து அவங்களுக்கு ஏசல்ல, அதை ஏசினது யார் அப்படின்னா தருணும் அனுஷ்கை தான் ஏசினா, நான் எதுவும் செய்யல சார், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அங்க வச்சு பெல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் இப்ப மாறி மாறி ஆளுக்காள் ஏசிக்கொள்ளுகின்ற, பேசிக்கொள்கிற, அவனை காட்டி கொடுக்குற, இவனை காட்டி கொடுக்குற ஒரு படலம் ஆரம்பிச்சாச்சு. இது ஒரு சாதகமான ஒரு விடயம் தான். யார் என்ன செஞ்சது தெரியாத வகையில் எதை மறைக்கிற, எதை வெளியே சொல்ற என்ற ஒரு விஷயம். எனவே இங்கே வாங்கி அங்கே போட்டு, அவன்கிட்ட எடுத்து இவன்கிட்ட போட்டு எல்லா விஷயங்களையும் கச்சிதமாக இவங்க வெளியே எடுத்துருவாங்க. அந்த வகையில் இன்னும் பரபரப்பான பல்வேறு செய்திகள் வெளிவரும். எனவே நிச்சயமாக அந்த விஷயங்களை உங்களுக்காக நாங்களும் கொண்டு வருவோம். அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொமாண்டோ சலிந்தவனுடைய ஒரு வீடியோ கிளிப் வெளியாக இருக்குது. அதுல பல்வேறு ஆயுதங்கள் காட்சிப்படுத்தப்படுது. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல இருக்கிற ஆயுதம் ஒவ்வொன்றாக, இது என்ன ஆயுதம், இது எப்படி கிடைச்ச, இது என்ன ஆயுதம், இது எப்படி கிடைச்சதுல சொல்லுங்களேன், இதுல யார் பாதுகாப்பா வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லுங்களேன் அப்படின்ற ஒரு விஷயத்த இப்ப கொமாண்டோ சலிந்து விட்ட விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்கிறார். இவர் எதை மறைப்பாரு? எல்லாமே வீடியோல இருக்குது. வீடியோ போயின்னு சொல்றதா, இல்ல அப்படி ஒன்றும் எனக்கு தெரியாதுன்னு சொல்றதா? உண்மையை சொல்லிட்டா கூடிய சீக்கிரம் விசாரணை முடிஞ்சிடும், வழக்கு போகும், கூடிய சீக்கிரம் ஏதோ ஒன்று கிடைச்சிரும். அதனால நாட்டுக்கும் செலவில்லை, உங்களுக்கும் கஷ்டம் இல்லை. பார்த்து கொமாண்டோ சலிந்து செய்வார்னு மக்கள் நினைக்கிறாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் கொமாண்டோ சலிந்து எவ்வகையான வாக்குமூலங்களை கொடுக்க போறாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. ஹரக்கட்டாவை படுகொலை செய்யறதுக்கான திட்டம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த பெரிய பகைகளும் இல்லையா. செய்ய போற வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரக்கட்டாவுடைய 900 கோடி ரூபாய் சொத்தை வந்து எப்படியாவது கையகப்படுத்தணும் அப்படின்ற பேராசை தான் அதுக்கு காரணம். இந்த பேராசை பெரும் நட்டத்தை இப்போ உண்டாக்கி இருக்குது. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து, வெகோ சமனுடைய மனைவியை கைது செஞ்சு இங்க அனுப்பி வச்ச நேரத்துல வந்து விமான நிலையத்தை சிஐடியினர் கைது செஞ்சு கொண்டு வந்தாங்க. விசாரணைகள் இப்போது நிறைவுக்கு வந்திருக்குது. நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்திட்டு சொன்ன விஷயங்கள் சிஐடியினர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்மணிக்கு வந்து கஜ்ஜாவையும் அவருடைய 2 குழந்தைகளையும் படுகொலை செய்த சம்பவத்தில் நேரடியான தொடர்பு இருக்குது என்பதோட, அதுக்கு பிறகுதான் இவர் 2022ஆம் ஆண்டு துபாய்க்கு பயணமானா. எனவே இந்த 2 விடயங்கள் குறித்து மேலும் விசாரணைகள் செய்யணும் என்று சொன்னதோட, இவட தங்க ஆபரணங்கள் இவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்குது. 1 கோடிக்கும் அதிகமானது, கிட்டத்தட்ட 40 பவுனுக்கும் அதிகமாக இருக்கும் என்று சொன்னதோட, இந்த ஒரு விஷயம் குறித்து விசாரணைகள் நடத்தணும், பணம் துய்தாக்கல் சட்டத்தின் கீழ் இவருடைய விசாரணை முன்னெடுக்கப்படணும், இவங்களை விளக்குமறியல வைங்க அப்படின்னு சொல்லி சிஐ தரப்பில் இருந்து சொல்லப்பட்டது. இவருடைய சட்டத்தரணி என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு விளக்குமறியல் வேணாம், இவருடைய கணவரும் உள்ளே இருக்கிறாரு, இவருக்குன்னு ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை பாவம், அதோட வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு இவங்களுக்கு பிணை தரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டிருந்தார். இரண்டு விஷயங்களையும் வந்து பரிசீலனை செய்த நீதிபதி, இல்ல இப்போதைக்கு இவ உள்ளே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விளக்குமறியல்ல வைக்க சொல்லிய உத்தரவை பிறப்பிச்சாரு. இப்ப இந்த பெண்மணி கேட்டா வந்து, என் குழந்தை பாவம் என்ன செய்ய, என்னை குழந்தையை அனுமதித்தாங்க சிறைக்குள்ள கொண்டு போறேன்னு சொன்னதுக்கு அதுக்கான அனுமதியும் நீதிபதி கொடுத்ததா சொல்லப்படுது. இங்க முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தை பாசம், தாய் பாசம், தந்தை பாசம் எல்லாம் பற்றி பேசுகின்ற இடத்துல நீங்க இல்லை என்பதுதான். காரணம் என்னன்னா, கஜ்ஜா மனைவி இல்லாம இந்த குழந்தைகளை சிரமப்பட்டு வளர்த்துட்டு வர சந்தர்ப்பத்துல, பசின்னு சொல்லி சாப்பாடு எடுக்க வந்த சந்தர்ப்பத்துல தான் 5 வயது 7 வயது இறந்த குழந்தைகளையும் சேர்த்து கஜ்ஜாவை நீங்க போட்டீங்க. இப்போ கஜ்ஜாட குழந்தைகள் உயிரோடு இல்லை. கஜ்ஜா தப்பு செஞ்சா அதுக்கான தண்டனை என்னவோ அது வேறு விஷயம். அந்த தண்டனை கொடுப்பதுக்கு உங்களுக்கு தகுதியும் கிடையாது, அருகதையும் கிடையாது, அனுமதியும் கிடையாது, அது ஒரு விஷயம். இருந்தாலும் கஜ்ஜாவுடைய அந்த பச்சிளம் குழந்தைகள் என்ன பாவம் பண்ணியது? அப்போதெல்லாம் தாய் பாசம், தந்தை பாசம், குடும்ப பாசம், உறவு பாசம் எதுவுமே உங்களுக்கு தெரியல இல்லையா? எனவே வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். எந்த தொழிலுமே செய்யாத உங்களுக்கு கோடிக்கணக்கில் நகை எப்படி வந்த துபாய் விசா பட்டா கோடியில நகை கிடைக்குமா இருந்தா எங்களுக்கும் ஆசையா தான் இருக்குது அப்படி ஒரு விசாவை குத்தி கொள்றதுக்கு. இன்னுமே கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கிறோம் வாழ்க்கையில. சரி, பொறுத்து வந்து பார்க்கலாம். விசா குத்தி நகை கிடைச்சதா இல்ல கள்ளத்தனமா போதைப் பொருட்கள் வித்து கோடியில நகை கிடைச்சதா என்பதை கூடிய சீக்கிரம் தெரிய வர பொறுத்தது பார்க்கலாம். எனவே நாட்டில் அமைதியான ஒரு சூழல் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்க வரை விடைபெறுகிறேன்.